வச்சுதான்
இல்ல, நம்ம வெளியே வார்டுல இருக்கோம், ஓட்டு போடுறோம்.
தயிர்
இப்போ ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டா இருக்கு. யாருக்கு நஷ்டம்?
இந்த தயிர் அபிஷேகம் பார்த்தாக்கா உங்களுக்கு எவ்வளோ க- கடனில் இருந்ததுன்னா கடன்லாம் போயிடும். தயிர் அபிஷேகத்தில் அவ்வளோ ஒரு பாக்கு. தயிர் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கடன் இல்லாமல் வாழலாம். நல்லா இருக்கும்.
கடன் இல்லாத வாழலாம்.
ஆமாம்.
அப்ப நல்லா அவசியமா
தயிர் இது.
நான் அப்படியே நிறைய வேலை பார்த்தேன். சும்மா இருங்க அப்படின்னு.
அற்புதமாக தயிர் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. கற்பக விநாயகர் அற்புதமான நேரடி காட்சி.
மைக்கு போகணும்.
மைக்கு போட்டுருவோம்.
இல்ல, இல்ல, வேணாம்.
முடியட்டும்.
போட்டு வச்சிடலாம்.
முடியட்டும்.
யாராவது க- போய் இதுல கை வச்சேன்னா அது ஏதாவது இதாகிடும். போட்டு வச்சிடலாம். ஒரே கையா இருக்கும்.
ஒரே கையில இருக்கிறத நேற்று பீஸ் போட்டு நம்ம கோயில்ல என்ன ஆச்சுன்னே தெரியல. மதியானம்லாம் பாடிச்சு, நைட்டு போட்டோம் உடனே படாது. பார்த்தா தான் தெரியும் என்ன ஆச்சுன்னு. ஆனா காலைல ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரையும் ஓடி தான் இருந்தது.
அவங்க கேட்கறது இது இதுக்கு நடு அது வந்து இது வரைக்கும் வாய்ப்பே தேவை.
இவங்கெல்லாம் வந்து நின்னுக்கிட்டே ஆண்டிக்கு தெரியலையா?
இல்ல, அப்படி திரும்பி நின்னுட்டு எல்லாருக்கும் தெரியும்.
தேன் அபிஷேகம்.
தெரியுதாப்பா எல்லாருக்கும் தெரியும்.
என் பிரபுராஜ் இல்லையா, சேட்டுவாத்தியார் பையன் இல்லையா, எல்லாம் செய்யறானோ.
அப்படி இல்ல
பிரபுராஜ் இருக்காரு, சேட்டுவாத்தியார் பையன் இருக்காரு, எல்லாமே எதிர்த்துதான்.
அதான் அது நம்ம சொன்னா இப்ப ரவிக்கு நமக்கு வருத்தம்.
இல்ல இல்ல, சேட்டுவாத்தியார் பையன் சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா
இல்ல ரவி, நான் சொல்ற கருத்து இல்ல, ஒண்ணு ஒண்ணே சொல்றேன், நீ ஆயிரம் கொடுத்தீங்கன்னா நான் ரெண்டாயிரம் கொடுக்குறேன். ஆள் இல்லைன்னு சொல்ல வரேன். நான் சொல்றது வந்து நீ ஆயிரம் கொடுக்குறீங்க, நான் ரெண்டாயிரம் கொடுக்கறதுக்கு அதுல போய் பலனை அனுபவிக்கணுன்ற எண்ணம் உள்ளவனா இருந்தா அது எதிர்முட்டை. எனக்கு ஏன் இது அப்படின்னு நினைக்கிறது அது எதிர்முட்டை. ஆள் வச்சுதான் என் என் சக்திக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஏன் அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய்
என்னைக்கு வந்தீங்க ஊருக்கு போயிட்டு?
செவ்வாய்க்கிழமை.
அது சில பேருக்கு அதுதான் வாழ்க்கை.
அதெல்லாம் யாரும் இல்லைங்க. போனா அறிமுகமான ஆளு கிட்டக்க
எடு பார்க்கலாம், எடு ஒன்றும் பண்ணாது எடு.
உங்களுக்கு சொல்லட்டுங்களா? வாட்டர் கேனில் ஒரு பிரச்சனை.
ஆமா,
பொது வழியில வரைக்கும் ஒரு போட்டு போர் போட்டான். அது பொது வழி. ஒருத்தவன் பாத்ரூம் கட்டிட்டான், ஒருத்தவன் வைக்க போர் போட்டுட்டான், இன்னொருத்தவன் பிளாட்ல மழை காலத்துல சேர்த்து அண்ணாண்ட ஒரு அஞ்சாறு வீடு போகணும் வரணும்.
தண்ணி வேணுமாப்பா? நான் குடிச்சாருங்க.
அங்க ஒரு ஆள் நம்ம நேரம்
பார்த்து கொண்டா. ஏ இந்த குடத்துல இருக்கு. நல்லா குடிச்சாரு.
அதுதான் எனக்கு சத்தம் பார்ப்போம். வர அந்தியா
நல்லா பழத்தை புரிஞ்சுடுப்பா.
ஆ சரி வாங்க.
பொது பாருங்க, ஒருத்தன் பாத்ரூம் ஒருத்தன் வைக்க போற, இன்னொரு பக்கம் சொந்த பிளாட் போறாங்க வராங்க சேர்த்து மழை காலத்துல அது என்னன்னு பார்க்கும்போது
அப்படியா?
கோயில்ல பாப்பா
என்னடா
எனக்கு ஓடவும் முடியாது, ஒளியும் முடியாது, நிக்கவும் முடியாது.
உட்காருங்க இங்கே.
காலும் மடக்க முடியாதா? காலும் மடக்க முடியாது. இதுக்கப்புறம் இப்படி மடக்க முடியாது.
காது கொடுத்து கேட்க முடியலைங்க எனக்கு. அப்பதான் அந்த ஆள் பேரு எனக்கு ஒரு அபிப்பிராயம் இல்லை. அதுக்குள்ள நான் போறது இல்லை.
அன்னைக்கு ஏகப்பட்ட விசேஷம். ஆமா.
சொல்லும் போதே சொன்னாங்க, கல்யாணத்துக்கு போறோம், குடும்பம்
அப்பா தண்ணி இந்தாப்பா, போதுமா?
அவங்க அவங்க உத்திரம் போறதுக்கு போயிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு போனோம்.
உடனடியாக
எங்க தங்கச்சி வீட்டுக்கு. உத்திரம் போறதுன்னா நாங்க வந்துடுவோம் ரெண்டு வீட்டுல இன்னொரு வீட்டுல அவங்க சேலத்துக்கு கல்யாணம் நம்ம வந்து நிறைய அதான் கடைசி
ஆமா. அதான் இது அதுக்கப்புறம் கிடையாது. ஆமா, ஆவணி மாசம்.
பண்ணிட்டு போனாங்க. பூவை மட்டும் தெருவில் போட வேண்டாம்னு சொன்னாங்க. பாடி போகும்போது அது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா, அதனால வந்து அந்த வெளியில ஒரு போர்டு வச்சிருக்கோம்.
நிறைய
ஓணம் பண்டிகை அன்னைக்கு.
கொத்தா கொத்தா சரியில்லை கூட
மாலை மாலையா போட்டு போட்டு தான் போறாங்க.
ஒண்ணும் இல்லை.
அப்படியே வாய்க்கால தர வேண்டியதுதான்.
அவர்
வீட்டுக்கு வந்து உட்காந்து
அடுத்த கட்டத்தை இவன் செய்யல, இந்த மாதிரி என்ன
ரெகுலரா போட்டோ எடுக்கணும்.
நேரா போனா பன்னீர்செல்வத்தை பாருங்க. என்ன பொறுத்தவரை நான் சொல்றேன்.
வருதான்னு கேட்டா அவன் வரமாட்டான்.
வேற என்ன?
அவங்க எல்லாம்
எல்லாம் முடிஞ்சு பரவாயில்லம்மா.
இல்லைங்க.
அதான் வந்தது.
மருமகள் இப்பெல்லாம் நாங்க
ஏங்க, அவர் வந்து
ஏங்க, நீங்க அங்க போனா அவங்க யாரு யாரு அது வார்டு அப்படின்னு தான் கேட்பாங்க.
அவன் கூப்பிடுறான் பாரு. சங்க சங்க அவன் கூப்பிடுறான்.
டிசம்பர்ல டெலிவரி அவங்க.